ஹரே கிருஷ்ணாவா? என்ன திடீர்னு நமச்சிவாய விட்டீங்க?
உங்களுக்கு எல்லாருக்கும்
மகாராஷ்டிரா மாதிரி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மகாராஷ்டிரா கிடைப்பா.
எடுத்துக்காது
எடுத்துக்கிட்டேன்ப்பா.
வணங்கிய வணக்கத்தால்
நீ ஒன்று சாப்பிட்டு
போதும் போதும்ப்பா.
வணங்கி
போதும்.
ஒன்றே ஒன்று எடுத்துக்கோ.
வணங்கி வணங்குபவன் எவனோ அவனே வணக்கத்திற்குரிய ஈசனாகிறான்.
நீ சாப்பிடு.
வணங்குவது எங்கே?
ஒன்று எடுத்துக்கோ.
வணக்கம் செலுத்துவது எங்கே?
கையில் கையில்
வணக்கத்திற்குரிய ஈசனை காண்பது எங்கே?
அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்குது பாக்ஸ்.
வாயில
அவங்க வேண்டான்ட்டாரு.
உணர்வது எங்கே?
அவங்க எடுத்துட்டு வந்ததே கிண்டல் அடிச்சிருந்தாரு. தண்ணி இட்லியில இட்லியில தண்ணி ஊத்தி
இதை உணர்த்துவதுதான் இந்த தவம்.
இட்லியில் தண்ணியை ஊற்றி ஊற வச்சு
சாப்பிட்ட மாதிரி.
அப்பா
இல்லை, அதுக்கு இல்லை,
தோசை.
முதல்ல நம்ம வணக்கம் எங்கே செலுத்தணும்னு தெரியல, எங்கே வணங்கணும்னு தெரியல, ஏன் வணங்கணும்னு
அது தெரில. அதான் தெரியும். படிக்க நீயே போகிற இருக்கும். வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு
நான் உங்களுக்கு விசுவாசம் சேர்த்துட்டேன்ப்பா.
தெரியல, எங்கே அந்த வணக்கத்தை செலுத்தணும்னு தெரியல.
என்ன ஸ்வீட் வேணும் தரேன்ப்பா?
கோயிலுக்கு போகிறோம், வணங்குறோம், வணக்கம்தான் முக்கியம்.
क्या स्वीट चाहिए आपको?
யார் ஒருவன்
சாப்பாடு
சாக்கோபார்.
உருக்கத்தோடு வணங்குகிறானோ அவன் உணர்வான்,
அவங்க
அவங்க வந்து தரமாட்டாங்க. ஆந்திரா அதே மாதிரி நான் தெரிஞ்சுக்கணும்.
அதான் அவங்க
அவனுடைய தொல்லையும் நோயும் விலகும்.
அவங்க தான் காஸ்ட்லியாக 500.
அவங்க சிஸ்டருக்கு அவங்க நேஷனல் ஸ்டேட்
அதே நேரத்தில் விசுவாசமும் இருக்கணும்.
இது ஓ, அதுக்கு
இப்படி இருந்தால்
சிஸ்டரும் ஒரு
எவ்வளோ ஆகும்?
அவங்களுக்கு வர தொல்லை
லைசன்ஸ் லைசன்ஸ் எல்லாம்
காசு காசு சொன்னாங்க.
நோய் யாருன்னா வந்து தடுக்கணுமா விளக்கணுமா?
அப்புறம் இந்த டிராஃபிக் வேணும்.
இல்லை,
இவங்க ரெண்டு பொம்மை எப்படி ஓட்டணும், அவங்க ரெண்டு
ஓகே.
தானே விலகும், தானாக போயிடும்.
எல்லாத்துக்குமே நேஷனல்ஸ்க்கு செலக்ட் ஆயிட்டாங்க.
எப்படி இருக்கணும்?
வந்து சிஸ்டருக்கு அது வந்து டிசம்பர் மாதம்.
உருக்கம் இருக்கணும், உணர்தல் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், உணர்வு இருக்கணும். அப்படி இருந்தால் உனக்கு இருக்கிற தொல்லை நோய் அப்படியே மறையும், தானாக போயிடும்.
ம், சேரா கேரளா 3000 ரூபா.
இது நாளையும் நீ செய்யணும். உன் நினைவு
3000 ரூபா.
ஒழுங்காக இருக்கணும்.
சைனாவில்
இந்த தவம் நினைவினிடத்தில் நினைவை நினைத்து,
6000 10 ரூபாய்க்கு
இனிமேல் நானும் போகிறேன் பாருங்க.
நினைவை நிறுத்தி,
சைனாவா?
போயிட்டு வாங்க.
நினைவில் நிலைத்து, நினைவை சுழற்றி, நினைவோடு நினைவாக நிற்கும்போது நான்.
வா, போய் அடுத்தது ரெண்டு கூட முடிஞ்சு
தயவு செஞ்சு நீங்க பாரு, இதெல்லாம் விட்டு போயிடக்கூடாதுடா.
இதுதான் இங்கே சொல்லி கொடுக்குற பழக்கம், பயிற்சி.
இதெல்லாம் சைனா கூட்டு போறேன்னு சொன்னதானே இதெல்லாம் இல்லைன்னா கிடையாது.
தவம். தவம்னா வேற ஒன்றும் இல்லை, உன்னை சுற்றி தன்னை வலம் வருவதற்கு பெயர் தவம்.
ஞாபகம் ஏ இமாலயம்
உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் உன்னை வலம் வரணும், அதுக்கு பேர் தான் தவம்.
இல்லை, அப்படியே கைலாயம் மலை மாதிரியே இருக்குப்பா.
முதல்ல கீழே பார்க்கணும், அப்புறம் மேலே பார்க்கணும்.
மினியேச்சர்.
உன் உச்சிக்கு மேலேயும் காலுக்கு
எது சொன்னீங்க?
மினியேச்சர் சேதுபந்தாசனம் பண்ணிட்டியா?
கீழேயும் எதுவும் இல்லை, எல்லாம் உன்னில் இருக்குது, உன்கிட்ட தான் இருக்குது, எங்கேயும் போக வேண்டியதில்லை,
சக்கராசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணு மகராசனம். என்ன
படுத்துட்டேவா?
எல்லாமே உனக்குள்ளே இருக்குது.
இது வந்து அந்த மலையிலேருந்து ஹிமாலயத்துலேருந்து உட்காந்து முடி
காற்று இருக்குது, நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, ஆகாயம் இருக்குது.
போவேன்னு தெரியல, வாய்ப்பு இருக்காங்க. எல்லாத்தையும் தான்
தண்ணி எதுலடா உற்பத்தி? எல்லா உயிர்களும் தண்ணியில் தான் உற்பத்தி. உலகத்தில் இருக்கிற எந்த உயிராக இருந்தாலும் எதில் உற்பத்தினா தண்ணியில் தான்.
வழியிட பிரச்சனை வந்துருக்கு.
அந்த தண்ணியால் தான் உற்பத்தி, தண்ணியில் தான் உற்பத்தி.
ஓடிட்டு குட்டி வரலாம் கொடுத்தாங்க, அப்படியே ஓடிடுச்சு.
எல்லா ஜீவராசிகளும்
ஹிமாலயம் தான்
நீர் தான்.
சக்கராசனம் பண்ணுன்னா என்ன?
அதான் பண்ணேன்.
எல்லாம் எங்கே இருக்குது?
அதான் பண்ணேன்.
நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. கடவுள் எங்கே இருக்கிறாரு?
கைலாய யாத்திரை
உனக்குள்ளே இருக்கிறாரு. எனக்குள்ளே மட்டும் இருக்கிறாரா?
ட்ரெஸ்ஸாக
உங்களுக்குள்ளவும் இருக்கிறார். ஒவ்வொருத்தரும் கடவுள் தான்,
ஜெய் ஸ்ரீராமா.
எல்லாமே கடவுள் தான். கடவுள் இல்லை இடமில்லை, கடவுளுக்கு உருவம் இல்லை. நான் உங்கள் உடலுக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லிட்டேன், உங்கள் உடம்புல உலாத்தின்னுக்கிறாரு, பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதுங்க. உணரத்தான் முடியும். கடவுளை உணரத்தான் முடியும். மூச்சு போய்க்குன்னு வந்து நிற்குது.
உங்க அப்பா தெரியாதான். உங்க அப்பா தான் 3 மணிக்கு தான் போய் இறங்கணும். 2 மணிக்கு தான்.
இந்தா தொட்டு நெத்திரி.
யாராவது பார்த்துக்கிறீங்களா? யாராவது பார்த்ததுண்டா? உணரத்தான் முடியும். டாக்டர்கிட்ட போனீங்க, அவர் மூச்சை பார்ப்பாரா? பார்க்க மாட்டார்.
பாய்.
தொட்டு பார்ப்பார். அந்த உணர்வு இருந்தால் இருக்குது, உணர்வு இல்லை இல்லை.
அம்மா கிட்ட சொல்லிட்டேன், கைலாயம் வந்துருக்குது, யாத்திரை நடக்க போகுது.
அந்த உணர்வுக்கு பேர் என்ன?
போட்டோ எடுத்து இல்லை, நீ எப்படி இருக்கு எனக்கு சாமி போட்டோ
மெய் உணர்வு. அந்த உணர்வுக்கு பேர் மெய் உணர்வு.
ஐயோ ஐயோ
அதுதான் மெய் உணர்வு.
யாருக்கு எவ்வளோ தெரியாது. அவர் எனக்கு சாமி போட்டோ எடுத்து.
அந்த மெய் உணர்வு இருந்தால் உடல் நீ
கைலாயம் வந்திருக்குது, ஊர்ல
அம்மா எப்படி
நடமாடுவே, ஆடுவே, பாடுவே,
யாத்திரை நடக்க போகுது.
என்ன யாத்திரை?
பேசுவே,
ஆமா
பரிபராஜர்
எல்லாம் செய்வே.
ஆமா, அதே மாதிரி எத்தனை கூட்டமாக போக போகிறோம்.
அந்த உணர்வு இல்லை,
நிறைய பேர் போயிட்டு 1000 முறை மகாபிரதட்சணம் பண்ண போகிறோம்.
அவ்வளோதான். கண்ணு பார்க்காது, வாய் பாசாது,
ஜெய்
என்னை பார்க்க வருவீங்களா அப்படின்னு நான் செம்மையா சொல்றேன்.
உடல்
இந்தியா ஃபுல்லாக தான் பண்ணுவேன்.
ஓடாது, உடல் இயங்காது.
நான் ஃப்ளைட் டிக்கெட் வாங்கி அனுப்புறேன். ஃப்ளைட் டிக்கெட் தான் பார்க்கணும்.
அந்த உணர்வு எங்கே இருக்குதுப்பா?
ஃப்ளைட் எவ்வளோ
தெரியாது. கேளலாம் டாக்டர்கிட்ட போய், ஏங்க உயிரின்றியே? இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குதுன்னு. ஒரு இடத்துல இருக்குது அது, பல இடத்துல இருக்குது.
அப் அண்ட் டவுன் புக்கிங்ஸாக தான்
உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரையிலும் ஓடின்னு வந்து நிற்குது.
அப்போ டைரக்ட்
அது எங்கே இருக்குது, எங்கே போகுது, எங்கே வருது தெரியுமா யாருக்காவது?
போகிறது ஓகே. உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் பண்ணியிருந்தாங்க. நம்ம பீச் கடை தான் போயிட்டோம்.
தன்னை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அது விளங்கும்.
புது வாட்டர் தான் இது
அவர்களாலே அது முடியும். அவர்களுக்கு தெரியும் அது எங்கே இருக்குது, அது எங்கே இருந்து இயங்குது, அது எங்கே போய் அடங்குது.
நைட்டி கடையில் அந்த போஸ் வெளியே வந்து எக்ஸாம்
லவ் பண்ணுறாங்க.
அவர் அவங்க வாங்கி தருவாங்க.
உயிர் அடங்கும், உயிர் எங்கேயும் போகாது.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ்
உயிர் எங்கனா போய் அடங்குமா? உடலுக்குள்ளே தான் அடங்கும்.
அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், ஊருக்கு வந்து அப்படி ஊருக்கு அண்ணன் சீக்கிரம் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறான்.
அடங்கி போச்சுப்பா,
இல்லைன்னா நான்
அடங்கி போச்சு, அவ்வளோதான்.
வேலைக்கு போகிறான், வேலைக்கு போகிறான்.
அந்த அடங்கிய பொருளை
ஆஹா, இருக்கான். இவன் இல்லை, கமலன் இல்லை.
மறுபடியும் செயலுக்கு கொண்டு வருபவன் தன்னை அறிந்தவன்.
அவன் அப்பா இந்த ஹோட்டல் வச்சுக்கிறான்.
அடங்கிய பொருளை தட்டி எழுப்பியா நீ ஓடுப்பா ஆடு அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா அவன் தொடுவானா?
விஜய் அவங்க அவர் ரொம்ப
அவருக்கு
தொடமாட்டான்.
அவருக்கு ஒய்ஃபுங்க ஏதோ வந்து அது ஒரு இதாக
பார்த்தாலே அது இயங்கும்.
இவங்க ஹஸ்பண்டு அதனால
எத்தனையோ படத்தில் பார்த்துருக்குறோம்.
அவர் ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பையனுங்க இருக்காங்க.
இறந்தவர்களை படைத்து வைத்திருக்கிறார்கள்.
டைம்லலாம் வந்து சவுண்டு மேலே வச்சு
தொட்டுகிறாங்களா? இல்லை.
லேட் ஆகிடுச்சு.
தொடாமல் தொட்டு ஆட வைத்து பாட வைத்து ஓட வைக்கிறவர்கள் தான் தன்னை அறிந்தவர்கள்.
ஒரே டார்ச்சர் கொடுக்குறாங்க, டார்ச்சர்.
அவர்கள் தான் ஞானி.
பாய்.
ம், பாய்.
திரு அரு செல்வர்
காலை சேர்த்து, காலை சேர்த்து,
திருநாவுக்கரசர் இறந்த பிள்ளையை
அது
காலை வைடு வைங்க.
உயிராக்குகிறார். எப்படி? தொடாமல் தொட்டு நாதத்தை நாத ஒளியால், தன்னுடைய நாத ஒளியால் இசையால் அவரை
ஆ, இப்போ நல்லா ஒரே கையில் அழுத்தாதான் ரெண்டு ஈவனாக வரும். பாய் பாய் பத்திரம்.
எழுப்புகிறார். அந்த நாதம் ரொம்ப முக்கியம்.
வண்டி இந்த பக்கமா இந்த பக்கமா?
ஒருத்தர் பேசுறது அந்த சவுண்ட், அந்த ஒளி, அவர்களுடைய நினைவு, அவர்களுடைய நினைப்பு என்ன, என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க என்ன அப்படின்றத அது சொல்லிடும்.
புரியல.
ரெண்டு காலம் அகட்டி வச்சு எப்பவுமே ஈவனா, அதாவது இதில் 10னா இதில் 10, இது ரெண்டுமே
பேசும்போதே அவர்களுடைய நாதம் உணர்த்தும் அவர்களுடைய நிலை என்ன,
ரெண்டும் ஒண்ணா கொடுக்குற மாதிரி தான் இருக்கு.
அவர்களுடைய நினைப்பு என்ன. அதான் மனசு.
இந்த வாசனை எப்பவுமே தெரிஞ்சுக்கோ.
அந்த இரத்த ஓட்டம் அந்த நாதத்தை வெளிப்படுத்திடும்.
காட்டிலலாம் இது இருக்கும். இந்த காட்டுங்கள்லாம் இந்த வாசனை இருக்கும். தண்ணி நீர்நிலைகள் எங்கே தேங்கி இருக்கோ அங்கே பாசி எல்லாம்
இரத்த ஓட்டம் எப்படி வெளிப்படுத்தும்? அந்த இரத்த
தண்ணி தண்ணியே தண்ணி
அதான் அதான்
ஓட்டம் நினைப்பு
பட்டு
அந்த மாதிரி தான் இருக்கும்.
சரியில்லைன்னா இரத்த ஓட்டத்தினுடைய ஓட்டங்கத்தினால் அந்த ஓசை ஒளி மாறும்.
இந்த வேருங்கெல்லாம் நனையுதுல்ல, அந்த பட்டைங்கெல்லாம் நனையுதுல்ல, அதுலேருந்து வர வாசனை இலையெல்லாம் விழுதுல, அதெல்லாம் கொல கொலன்னு ஆயிடுது.
இரத்தத்தின் ஓட்டம் வேகத்தினால் அந்த ஒளி மாறிக்கிட்டே இருக்கும்.
அது கெட்டு போகிற இது எல்லாம் இருக்குது, பாசியால் அதான்
அந்த ஒளி மாறும்போது உன்னுடைய நாதம் பேசும் ஒளி அது தெரியப்படும்.
மூவிங்கில் இருக்க தண்ணியில் வராது, ஸ்டேல இருக்க தண்ணி. ஃபாரஸ்ட் உள்ள போகிறேன்ல,
ஓ அப்படியா? சரி. அவர் சொல்ல வேண்டியதில்லை, அவருடைய நாதம் வெளிச்சமாக்கிடும்.
ஸ்டைல் முடியும்.
அவர் நினைப்பார்கள், ஓ நம்ம சொல்லலை, அவர் தான்
அதாங்க உங்க வண்டி
வண்டி ஓட்ட தெரியாதா?
சொல்கிறாரே,
எங்க
அவர் தான் சொல்கிறாரப்பா, அந்த ஒளி, இந்த ஓசை,
ஓட்டி பார்த்தா தானே கற்றுக்குவேன்.
பேக்கெல்லாம் வச்சுட்டு எங்க ஓட்டணும்?
இந்த நாதம் சொல்லிடும், உணர்த்தி விடும்,
வண்டியிலே வச்சுன்னு ஓட்டு. வண்டியில காலாண்ட உட்கார வச்சுக்கலாம். என் பேக்கை நான் முதுகுல மாட்டேன்.
அது உன்னை காப்பாற்றும்,
ஆ அது பண்ணு.
உன்னை பல சங்கடங்களிலிருந்து எதிராக உன்னை காப்பாற்றணும். நாதம் நாதம் காப்பாற்றிடும்.
நல்லா தான் இருக்கு, நல்லா பண்ற.
கால் தலை
உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், நடந்தது.
நீ பண்ணாதான் சொல்ல முடியும். காலாங்கி முதல்ல காலாங்கி
டிஆர் மகாலிங்கம், டிஆர் மகாலிங்கம்னு பாடகர் தெரியுமா?
அமுக்கி தான் வைக்கணுமா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
கோவப்பட்டா சேர்த்துக்கணும்.
பெரிய பாடகர். அவரை மாதிரி அந்த குரலை அவ்வளோ இழுத்து பாடுறவங்க இதுவரையிலும் இல்லை.
அவ்வளோ இருக்கா?
டிஆர் மகாலிங்கத்துக்கு நிகர் இல்லை.
உடம்புல தண்ணி சத்து இருந்தா
இந்த சவுண்டும் அந்த இழுக்கிற அந்த
தண்ணி சத்து குறவா இருந்தா
அவர் என்ன பண்ணாரா,
போய் பின்னாடி வைக்கலாமா?
நாடகத்தில் சினிமாவில் ஏதோ நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க மனைவியும் நடிகர் தான், நடிச்சிட்டு இருக்கும்போது பிழை பண்ணிட்டாங்களாம். உடனே கோபம் வந்துடுச்சு. என்ன பண்ணாரா, படான்னு ஒரு அறை கொடுத்துட்டாராம்.
அப்படியே வச்சுக்கோ. வைக்க வைக்க வந்துடும்.
அவ்வளோதான், அறை கொடுத்தாரு, விழுந்தாங்க, அவுட்டு.
மூச்சு இழுத்து விடணும், பட்டக்ஸ் எடுக்கணும். பட்டக்ஸ் இறுக்கி இறுக்கி விட்டுடணும். அப்போ சுருண்டு சுருண்டுதான் வரும்.
உடனே போலீஸு அரெஸ்ட் பண்ணி அவரை ஜெயிலுக்கு போட்டுட்டு தூக்கு தண்டனை விதிச்சு.
அது அப்படிதான் இருக்கும். பழக
இல்லையே.
தூக்கு போடுற நேரம் கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்கல்ல, கேட்குறாங்க எல்லாம் ஜட்ஜி எல்லாம் அங்கே நின்று, எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பாட்டு நான் பாடிக்கிறேன், அதுதான் என் கடைசி ஆசை அப்படின்னு இசை, இந்த ஒளி, அந்த நாதம் பாட்டு பாட ஆரம்பிக்கிறார்.
பழக பழக வந்துடும். இதில் இருக்கு. அப்போ இதில் வந்த உடனே கேட்கும், இதில் வந்துச்சு ஏற்கனவே. பட்டக்ஸ் இருக்கிறேன்னு சொல்லு வயிறு.
அந்த இசையிலே அந்த ஒளியிலே மயங்கி ஜட்ஜியும் எல்லாரும் மயங்கி தன்னை மறந்து மெய் மறந்து நின்று அசந்து போயிருக்காங்க. ஒரு பாட்டு முடிச்சு எடுக்கிறாரு. தூக்கு போடுற டைம் மாறி போச்சு. இந்த டைம் என்ன ஆயிடுச்சு?
மாறிடுச்சு.
அதிகமாகி போச்சு. 10 நிமிஷம் அதிகமாகி போச்சு.
சலபாசனம்.
உடனே அது விதி, இந்த டைமுக்கு போட்டுடணும். எல்லாரும் மெய் மறந்து அந்த டைமை மறந்துட்டாங்க. இந்த இசையிலே இந்த நாதத்தில் மயங்கி அப்படியே இருந்ததுனால ஜட்ஜி பார்த்தான், டைம் ஓவர் ஆயிடுச்சு, அவர் விடுவிச்சுட்டுட்டான்.
பாட்டுக்கு
ஒரு கால் முதல்ல காலை சப்போர்ட் பண்ணாதான்
என்ன
டைம் ஓவர் ஆகிடுச்சு.
ஒரு காலை
டைம் முடிஞ்சு போச்சு, இந்த நேரம் கடந்து விட்டது, அவரை தூக்கில் இருந்து விடுவிச்சிடுறாங்க.
சப்போர்ட் பண்ணால் ஒரு கால்.
எது காப்பாத்துது? நாதம், அந்த இசை, அந்த ஒளி அவரை
அப்புறம்
நாதம் ரொம்ப முக்கியம்.
88.
நாதம் சரியில்லை எதுவுமே சரி இருக்காது. நாதம் சரியில்லை உன்னுடைய பேச்சையும் உன்னுடைய பேச்சில் இருக்கிற சவுண்டும் உணர்த்திடும். நீ யார், ஏன் இப்படி பேசுகிற, எதனால் உன் துணி மாறிவிட்டது. துணி மாறிடும். துக்கமாக இருக்கட்டும், சோகமாக குரல் சோகமாக இருக்கும். சந்தோஷமாக இருக்கட்டும், சவுண்டாக இருக்கும். இது உங்களுடைய சோகத்தையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துறது எதுனா அந்த நாதம், இந்த சவுண்டு, இந்த ஒலி வெளி. அதனால் இது ரொம்ப முக்கியம். இது உணர்வு, ஏதோ உணர்வு உபதேசம் கொடுத்தாங்க, ஏதோ உணர்வு வருதுன்னு கவனிச்சா எல்லாம் தெரிஞ்சிருமா? தெரியாது. இந்த பயிற்சி பார்ப்பதற்கு லேசாக தான் இருக்கும். இதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. நெத்தியை பாரு நெத்தியை பாருன்றாங்க.
அட்டாச்
நெத்தியை என்னத்தை பார்க்குறோம்? முதல்ல நம்ம உருவத்தை கண்ணாடியிலேயே அந்த நெத்தியை பார்க்குறது இல்லை. நம்ம முகத்தை நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம்.
இல்லை இல்லை,
நெற்றிக்கு நேர் உள் நின்றதும் நேரான உட்பாறை உடைத்ததும் நெஞ்சிலே எமதாதை நீங்கினதும் நானே நானே நானே. இந்த தவம் நெத்தியை பார்க்கணுமா? நெத்திக்கு நேராக நிற்கணுமா? உள்ளே நிற்கணுமா? அங்கே ஒரு பாறை ஒன்று இருக்குது, அதை உடைக்கணும்.
அட்ரஸ் கொடுக்குறோம். 10 ரவுண்டு கண்டிப்பாக நிற்கணும்.
அதை உடச்சியேன்னா, அதை உடச்சிட்டு அப்படி பார்த்தேன்னா யம பயம் போயிடும், பயம் போயிடும்.
இல்லையா? ஆமாம் ஆமாம்.
இது ஒரு முறை கவனிப்பு.
உண்மையான உணவு மட்டும் சொல்லுவாங்க.
இன்னொரு முறை இருக்குது, கீழே. அது எட்டுமா? இது எட்டாது. எட்டாத தற்பரத்தை எட்டி எட்டி ஏமாத்தோம். இதே ஒருத்தர் கேட்டார் பாரு, சாமி 2 நாள் இருக்குது, அப்புறம் இருக்கவே மாட்டேங்குது, அப்புறம் வருது, அப்புறம் இருக்க மாட்டேன். ஆமாம், உன் நினைப்பு சரியில்லை, நினைப்பு அதில் இல்லை.
500.
நினைப்பில் இருக்கும்போதே உன்னை ஏமாத்தம். இது திருட்டு சக்தி. கடவுள் சக்தியும் இந்த குண்டலினி சக்தியும் திருட்டு சக்திங்க. ஏமாத்தம், உன்னை அழகழிக்கும், உன்னை திசை திருப்போம்.
உன்னை உட்கார விடாமல் பண்ணும். ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும் இதை. அதனால தான் அது எட்டாது. எட்டாத தற்பரத்தை எட்டி எட்டி உட்புறமாய் உட்சென்று உற்று நோக்க நோக்க அப்பரமும் இப்பரமும் ஏக பராபரமும் எங்கடா அறியணும்? உனக்குள்ளே தான் எரியணும். உள்ளே போனோம், உள்ளே போய் பார்க்கணும். நெற்றியும் கடந்தேன் அப்பாலுக்கு அப்பாலும் சென்றேன், அங்குள்ள அதிசயத்தை தன்னறிவால் கண்டேன். கண்ணால் கண்டது இல்லை, அறிவு தான். அறிவால் தான் காணணும். அறிய அறிய ஒன்றும் இல்லை. ஆதியும் அகண்ட இருளும் அதன் தொனியும் அருட்பெருஞ்சோதியும் அணுவில் ஒடுங்கி அணுவாய் விரிந்து அகில உலகங்களாய் நிறைந்ததின் பின் அணுவை தரித்து அணுவை துளைத்து அதில் உருவானது நான்.
ஆமாம், ஒரு செகண்ட் ஒரு RJ 5 seconds RJ.
ஆதிதான் மூலம். அந்த மூலத்தை அறிஞ்சிட்டேன்னா அவ்வளோதான்.
வீட்டை கொஞ்ச நேரம். ம், பரவாயில்ல.
இந்த கடத்தில் ஒரு இடத்துல ஞானப்பால் இருக்குது. அந்த ஞானப்பாலை கறந்து கனலான மூனக்கனலால் மூட்டி மூட்டி கம்ப நுனி வழியாய் ஏற்றி ஏற்றி கண் மூக்கு மத்தியிலே ஊட்டி ஊட்டி கருத்துக்கு இசைந்த சுவையை கபாலம் ஏற்றி ஏற்றி கண்ணுக்கு தெரியாத திரையாறும் தன் திறமையால் திறக்க திறக்க தன் காரணத்தை தாமே அறியலாம். உன் காரணத்தை நீயே தெரிஞ்சுக்கலாம். இந்த தவம் வெறும் நெத்தியே மட்டும் நீ பார்த்து நிந்தியனா முடியுமா? முடியாது. உள்ளே போகணும், பாறையை உடைக்கணும், உள்ளே போய் பார்க்கணும், எல்லாமே பார்த்துக்கணும். என்னங்க ஓட்டையாக இருக்குது நெத்தியில், நீங்கள் சொல்லிட்டீங்களே. ஓட்டை அது இருக்குது, அதை நீ உண்டு பண்ணும். அந்த ஓட்டையை, அந்த ஓட்டையே நீ கவனிக்க கவனிக்க அது வெளிச்சமாக. அப்போது அதை வெளியே அங்கே மட்டுமா இருக்கும்? உச்சியில் உச்சியிலே நீ உலகத்தை சுற்றிடலாம், உட்கார்ந்த இடத்துலையே வலம் வந்துடலாம், உட்கார்ந்த இடத்துலையே எல்லாத்தையும் பார்த்துடலாம். நீ எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. பல பற்றை நசீமுக்கு உணர்த்தி இருக்கிறேன்.
நசீமுக்கு மட்டுமா, இங்கே இருந்த சில உணர்வாளர்களுக்கு உணர்த்தியிருக்கேன். நான் போய் தொட்டிருக்கிறேன்னா, நான் போய் பார்த்துருக்கிறேன்னா, நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, சாமி இப்படி, அப்படியா, ரைட். ஆனால் உடனே ஃபோன் பண்ணுறீங்க, சாமி சரியாக போச்சு, சாமி உங்கள்கிட்ட பேசின உணர்வு வந்துடுச்சு. எப்படி, எதனால்? நினைப்பு. நினைப்பு தான் காரணம். நினைப்பு சீராகவும் அழுத்தமாகவும் நிலையாகவும் நிலைச்சும் இருக்கும்போது நீங்கள் சொல்லும்போது அது அவர்களை தாக்கி அது உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும். நினைப்பு தான்.
இல்ல
எங்கேயும் போக வேண்டியதில்லை, உக்காந்த இடத்துலையே நீ பார்த்துடலாம் எல்லாத்தையும். வெளிச்சம் போட்டு காட்டிடும். அந்த வெளிச்சம் போட்டு காட்டும் தானே எல்லாத்தையும் சொல்லிடலாமா?
காலு
சொல்லக்கூடாது. தெரிஞ்சுக்கிட்டோமா சைலண்ட்டாக இருக்கும். ஓ அப்படியா, ரைட், பார்ப்போம்.
அப்படி இல்லை.
அதனால் இது லேசானது பயிற்சி இல்லை. இது
இது ரொம்ப சின்னதா இருக்கு.
அறிந்து அறிந்து விடுவது ஞானம், அறிந்து அறிந்து கொள்வது ஞானம். அறிந்தது எங்கே, அறிவது எங்கே?
இது இல்ல
ஆக்கினையும் கடந்து ஆறு ஆதாரத்தில் அழுத்தும் உணர்வின் உணர்வு தான். கண்ணால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது.
அழகா இருக்கு, அழகா இருக்கு.
அனுமானத்திலே, யூகத்திலே, அறிவிலே. அறிவு தான், அறிவு தான் மூலம். அறிவின் அறிவால் அறிந்து தெளிந்து தேர்வது ஞானம். அறிந்தறிந்து விடுவது ஞானம், அறிந்தறிந்து கொள்வது ஞானம். சிலதை விட்டுறணும், சிலதை பிடிச்சிக்கணும். அறிவு தான் தெளிந்து தேரணும். ஆகையினால மூக்கு முனையும் நெத்தி முனையும் அந்த உச்சி முனையும் ரொம்ப முக்கியம். மூக்கு முனை உன்னுடைய உடலை உபயங்களை பார்த்து குணமாக்கும்.
ரெண்டுமே
நெத்தி முனை அதை அறிவுறுத்தும், உச்சி அதை தெளிவுபடுத்தும், ஊர்ஜிதப்படுத்தும். மூக்கு முனையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உணர்வோட உன்னுடைய உடல் சுகமாகும், நல்லா இருக்கும்.
இது ஏன் இவ்வளோ தொங்குது?
பெரிய சைஸ், பெரிய
நெத்தி முனை அதை உறுதிப்படுத்தும்,
ஒரு நிமிஷம்.
உச்சி அதை சீராக்கிடும்.
பெருசாயிடுச்சு.
என்ன தேடினீங்க?
ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, நெற்றி பொட்டினிலே கண் வையடா தாண்டவ கோனே,
என்ன?
உச்சியில் உறவாடிடடா தாண்டவ கோனே, உலகமெல்லாம் சுற்றிடடா தாண்டவ கோனே.
மேட் எடுத்துட்டு
அதனால் நெற்றி பொட்டும் உச்சியும் ரொம்ப முக்கியம். நெற்றியும் உச்சியும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். உச்சி வந்து எல்லாத்தையும் சுழட்டி வரும்.
லஞ்சு
அந்த உச்சி வெளியிலே நீ உறவாடினேன்னா எல்லாத்துக்கிட்டேயும் உறவாடலாம்.
பெருசா இருக்கு, இவ்வளோ இருக்கு.
பரவாயில்ல.
ஆ,
இந்த பயிற்சியை ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும், முறையாக பண்ணணும். முறையாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் உடலும் உள்ளமும்
அதெல்லாம்
ஐயோ எப்போ உனக்கு அந்த மாதிரி தான் பின்னாடி பில்லு
சீராயிடும். இந்த பயிற்சியை நீங்கள் மூக்கு முனையை பார்த்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்கள் உடலில் எதிர்ப்பு சக்தி உருவாகும்,
பெருசாகிதானே
வியாதிகள் அண்டாது.
நல்லா தான் இருக்கு.
மூக்கு முனைக்கு ரொம்ப சக்தி அதிகம்.
சின்னதாக பத்திரம்
அங்கே தானேப்பா போய்க்கணும் வந்துனுக்குது. இணங்கிய கொம்புகள் இரண்டு ஊத, விநாயகர் கோயில் ஔவையார் பாடல், இணங்கிய கொம்புகள் இரண்டு ஊத அண்டை சமாரர்
வா வா.
இடுப்பு தான் வலிக்குது இப்போ.
துடிக்க.
அது போச்சுங்களா?
ஆஹா, இது பின்னாடி எல்லாம் பண்ணது.
இந்த ரெண்டு கொம்பு ஊதணும் ஊதணும். இந்த இது வந்து துடிக்கும்.
நின்னுதானே
அண்டை சமரர்னா வயிறு துடிக்கும்.
அப்படிலாம் செய்யக்கூடாது, தப்பா.
உடங்கையர் சப்பானி கொட்டாயே.
உட்காரத்துக்கு
உடனே எங்கே கொட்டிக்கணுமா?
நில்லுங்கடி, கொஞ்சம் பேச்சு நில்லுங்கடி, கொஞ்ச நேரம் நில்லு.
இந்த இடத்துல கொட்டிக்கணும்.
வேண்டாம் வேண்டாம்.
ஏன் இந்த இடத்துல கொட்டணும்?
இடுப்பு அது பண்ணதுனால,
இது ஏதோ கரெக்டாக இருக்கு.
அவங்களுடைய நரம்புகள் வேலை செஞ்சு உன்னுடைய
இடுப்பு இது பண்ணதுனால தான் வலிக்குது.
கொஞ்சம் தடவி விடு.
அறிவை
இப்போ முன்னாடி நிமிர்ந்து
நான் இடுப்பை தடவி விடு,
தெளிவாக்கும், சிந்திக்க வைக்கும்.
நிமிர்ந்தாக்கா சரியாயிடும்.
தடவி விடு.
இடுப்பு இது கூட பரவாயில்லன்னு இருக்கு.
தேய்க்க ஏந்திரு.
சிந்தித்தவர்க்கு அருள் கணபதி ஜெய
பரவாயில்ல, தேய்க்கிறதா ஒன்று
அது வேண்டாம் வேண்டாம்.
ஜெய. எவன் சிந்திக்கிறானோ அவனுக்கு தான் அருள், சிந்திக்காதவனுக்கு மருள்.
ஏந்திரு. என் பேச்சு கேட்க போகிறாரு. ஒரே ஒரே வாட்டி
அருள் என்றால் வெளிச்சம், மருள் என்றால் இருட்டு.
நில்லுடி, இங்கே வருது, எப்படி தேய்ச்சி
அதனால் விநாயகர் அவர்கள் வந்து லேசானது இல்லை.
தைக்க
அதில் முதல் அடியே ஔவையார் என்னடா பாடிக்கிறாங்க அப்படின்னா, முதல்
வேலையே செஞ்சதில்லை, இப்போ என்ன வேலை செய்கிற? என்ன வேலை செஞ்சது இல்லை இல்லை, வீட்டு
இவ்வளோ நாள் தான் வேலை செஞ்சேன்.
பாடல் தொடக்கம், அறிவோம் நன்றாக குரு
வேலை செஞ்சு என்ன வேலை செஞ்ச?
வீட்டு வேலையே சரியா இருக்குதுல்ல.
வாழ்க குருவே துணை.
காலி ஏன் செஞ்சுக்கிறாங்கன்னு காசு
அறியணும், நல்ல ஆழமா அறிஞ்சேன்னா குரு வாழணும்.
காலி ஆனால் காசு வெறும் கால்
குரு வாழ்ந்தா அவர் தான் உங்களுக்கு துணை.
குரு தான் துணை, வேறு யாரும் துணை கிடையாது.
பாத்தியா?
இப்படியாப்பட்ட குரு இருக்கணும், மெய் குருவாக இருக்கணும்.
எங்க இருக்கு?
இப்படியாப்பட்ட குரு உனக்கு
ஒரு இடமா
பாரு, காணாம
வாழ்நாள் முழுதும் எதிரா துணை.
தெரியல. ஆனா ஏதோ ஒரு
யாரா கூட வருவாங்க? அவங்க கூட தாய் வருவாங்களா?
எதுக்கு ரெடி பண்ணி
தகப்பன் வருவானா? உற்றார் வருவார்களா?
முடியே இல்லாம இருக்கும்.
உறவினர் வருவார்களா?
அது எவ்வளவு நல்லா சொல்றீங்க,
இல்ல, தான் இருக்குது.
இல்லை.
எவ்வளவு நல்லா சொல்றீங்க.
குரு தான் உனக்கு கூட
இது வேற.
குரு சொல்றீங்களா?
இருப்பார், உனக்கு எல்லாத்தையும்
எது குரு?
நிவர்த்தி பண்ணுவார். கூட உனக்கு வழிகாட்டுறது யாருன்னா குரு தான். குருவை தவிர்த்து வேறு யாரும் கிடையாது. அது மெய் குருவாக இருக்கணும். அப்படியாப்பட்ட குரு ஒருத்தர் புலம்புறார். என்னப்பா சுரேஷ், ஏஆர் ரஹ்மான் புலம்புறாரு.
ஆமாங்க.
இப்போ அவர் ஒரு குரு தான், ஆனால் புலம்புறாருல, குரு இல்லையே, வருங்களெல்லாம் சுகமாக்கி.